VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான பதிவு, அந்த டியூட்டியில் இருக்கிறவங்க, போலீஸில் அந்த எல்என்டோ டியூட்டியில் இருக்கிறவங்க, அந்த எஸ்ஐ ட்ரைனிங் புது எஸ்ஐஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து இந்த வாரண்ட் எக்ஸிக்யூஷன் வந்து ரொம்ப முக்கியமான பணி. ஆனால் அந்த காவல் நிலையத்தில் பொதுவாக வந்து ஒரு காவல் நிலையத்தில் 25 வாரண்ட்டு 30 வாரண்ட்டு இந்த மாதிரி வந்து NBWs அது வந்து பெண்டிங் இருக்கிறத வந்து அதிகாரிகள் விரும்ப மாட்டாங்க. விசிட்டு இன்ஸ்பெக்ஷன் வரும்பொழுது அதை பர்டிகுலராக குறிப்பிடுவாங்க. ஆனால் அதனால் அதனுடைய எக்ஸிக்யூஷனில் அதிகப்படி கவனம் செலுத்துவோம். அதில் வந்து முதல்ல பிரிப்போம். ஆனால் L&O case warrant, crime case warrant எது உடனடியாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும், யார் லோக்கலில் இருக்கா, யார் அதர் தென் லோக்கல், இந்த மாதிரிலாம் பிரிப்போம். தவிர ஒரு சில நேரங்களில் பார்த்தோம்னா ஒரு நபர் மீது ஒரு அக்யூஸ் மேலே 4-5 வாரண்ட் இருக்கும். அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணோம்னா நமக்கு டக்குன்னு ஒரு 5 வாரண்ட் குறையும். அதனால் அந்த மாதிரி இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்ப்போம். முன்னாடி ரொம்ப முன்னாடி, ஆனால் இந்த புத்தாயிரம் ஆண்டுக்கு முன்பு அப்படி கூட வச்சுக்கோங்க, 2000க்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா வாரண்ட் எக்ஸிக்யூஷனில் எவ்வளவோ தீவிரமாகலாம் நடந்திருப்போம். ஆனால் அதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவே. ஆனால் முன்னாடி நீங்கள் பண்ணலையா அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் பழைய இது முடிஞ்சு போச்சு. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு நீங்கள் அக்கஷ்டம் ஆயிக்கங்க. இதை மட்டும்தான் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறேன். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை சப்டிவிஷன் தக்கலை காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்தில் கிரை நம்பர் 442க்கு 2023 under section 294B 324 506 part 2 IPC purely ஒரு லேண்ட் ஆர்டர் கேஸ் வாரண்ட்டு. அதில் வந்து ஒரு 3 பேர் அக்யூஸ் வர்றாங்க. ஆனால் அதில் வந்து எம்எல் ராஜா, எம்எல் ராஜான்னு தான் அவங்க எஃப்ஐஆரில் போடுறாங்க. அவருடைய முழு நேம் வந்து எம்எல் ராஜா என்ற சுரேஷ்குமார், அப்புறம் ஜெகன், இவங்க 2 பேரும் வந்து கூட்டமாவு அப்படின்னா அந்த தக்கலை காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்டது. அப்புறம் ஜெரிக்னு ஒருத்தர் பள்ளியாடியை சேர்ந்தவர். இவங்க 3 பேரும் அக்யூஸ்டு. இது வந்து DODR வந்து 18/10/2023 நடந்திருக்கு. அப்போயே accused arrest and sent for remand. ரிமாண்ட்லாம் முடிச்சுட்டு அக்யூஸ்டு வந்துட்டாங்க. இப்போ சார்ஜ் ஷீட் போட்டாங்க கோர்ட்டில். அந்த நான் அப்பியரன்ஸுக்கு ஒரே ஒரு அக்யூஸ்டுக்கு வாரண்ட்டு, யாருன்னா எம்எல் ராஜா. இந்த எம்எல் ராஜா உங்களுக்கு இந்த ஐஓவுக்கு தெரியுமா தெரியாதானே எனக்கு தெரியல. ஏன்னா எஃப்ஐஆர்லேயும் காமிக்கலை, எதுலேயும் காமிக்கலை. இந்த எம்எல் ராஜா வந்து நம்மளுடைய பாராமிலிட்ரி பிஎஸ்எஃப்ல வேலை பார்க்குறாரு. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் அட் ப்ரெசண்ட்டு ஜம்முவில் இருக்கிறாரு. வயது 48, ஹவில்தாராக நம்ம இருக்கிறாரு. அவர் மேலே இந்த கோர்ட்டினுடைய ஹியரிங்க்கு வரலைன்னு சொல்லி ஒரு வாரண்ட் ஆயிடுச்சு. ஆனால் நான் அப்பியரன்ஸு. அப்போ இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நேற்றைக்கு 15/12/2024 தக்கலை எல்லண்டோ எஸ்ஐ இமானுவேல் அவருடைய தலைமையில் எஸ்ஐ அண்டு 3 அதர்ஸ் அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க கூட்டமாவுக்கு. ஆனால் அந்த வாரண்ட் எக்ஸிக்யூஷனுக்கு அவர் ராஜா வெளியே வந்துரு, உள்ளதானே இருக்க, வா, உன் மேலே வாரண்ட் ஆயிருக்கு, வாரண்ட் ஆயிருக்கு அப்படின்றாரு. அந்த எஸ்ஐ எப்படி நடந்துக்கிறாரு அந்த போகிற இடத்துல அப்படின்றத ஒரு நிமிஷம் பாருங்கள்.
நாங்க செக் பண்ணணும். ஃபேமிலி இருந்தாலும் ஓப்பன் பண்ணுங்க, செக் பண்ணணும். நாங்க அடுத்த கதவை உடைக்க போறோம். ராஜா வெளியே வந்துரு, வாரண்ட் இருக்கு உனக்கு. ஃபேமிலி இருந்தாலும் ஓப்பன் பண்ணுங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. நாங்க உள்ள யார் இருக்கான்னு நாங்க செக் பண்ணணும். உடைச்சிருவோம். வீடியோ வீடியோ ஆஃப் பண்ணு, உடைச்சிருவோம். வீடியோ உடைச்சிருவோம். ஆள் உள்ளதான்.
கேமரா பார்த்துட்டு கேமரா ஆஃப் பண்ணிட்டு
அதுக்கு நம்ம என்ன இருக்கு? வாரண்ட் இருக்கு, சொல்லியாச்சு. வீடியோ ரெக்கார்ட் பண்ணு.
செத்தான் கேஸ் போடணும்.
ராஜா உடைச்சிருவோம். ஏ ராஜா, வீடியோ ரெக்கார்ட் பண்ணு தம்பி. இல்லைங்க வேலைங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணு. ராஜா ஓபன் பண்ணு, உடைச்சிருவோம்.
போட்டு உடைச்சிருக்கீங்க.
இனி வேலையை எடுத்துடலாமா? இனி வேலையை எடுத்துடலாமா? ஆ சரி, ஓகே ஓகே. நான் வரணுமா அங்கே?
எட்டியா? ஆ
நீங்கள் வண்டியில் கூட்டிகிட்டு வாங்க.
ஒழுங்கா வந்தா பிரச்சனை இல்லை, ஹேண்ட் கப் போட்டுருவோம்.
ஆர்டர் காப்பி
ஹேண்ட் கப் போட்டுருவோம்னு சொல்லியாச்சு. ராஜா அமைதியா வாங்க, வந்துரு.
கொஞ்சம் தனியாக போகிறது நின்று.
அரெஸ்ட் பண்ணியாச்சு, அரெஸ்ட் பண்ணியாச்சு, அரெஸ்ட் பண்ணியாச்சு, அரெஸ்ட் பண்ணியாச்சு. ராஜா.
இது பார்த்தீங்களா எவ்வளவு அடாவடியான நடவடிக்கைன்னு சொல்லி பார்த்துக்குங்க. ஒரு நார்மலாக ஒரு எலண்டோ கேஸ் வாரண்ட்டு, அவரே வந்து பிஎஸ்எஃப்ல வேலை பார்க்குறவர். ஆனால் ஒரு நான் அப்பியரன்ஸுக்கான ஒரு இது இவ்வளவு தூரம் இந்த அராஜகம்லாம் இப்போ எடுக்காதுப்பா. அவர் எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐ இருப்பார் போல். அந்த இன்ஸ்பெக்டர் சொல்ல வேணாமா? இன்ஸ்பெக்டர் கிறிஸ்டி உங்களுக்கு தெரியாமையே வந்துட்டாரா? அதெல்லாம் சொல்ல வேணாமா? இந்த மாதிரி போய் வாரண்ட் எக்ஸிக்யூஷனுக்கு இது இப்படிலாம் நடந்துச்சா நடக்கலையாலாம் ரொம்ப முன்னாடி நடந்துச்சு. நான் தான் சொல்கிறேன்ல, பிஃபோர் 2000க்கு முன்னாடி எல்லாமே நடந்திருக்கும். அதெல்லாம் வந்து நார்மல் மனித உரிமை கமிஷன் ஒன்று இருக்கிறதே தெரியாது. இப்போ இந்த கேஸை எடுத்துகிட்டு போக சொல்லி அதுதான் நானே அவங்களுக்கு அதுதான் டைரக்ஷன் சொல்கிறேன், மனித உரிமை கமிஷனுக்கு போங்க. ஆனால் ஏன்னா இந்த வாரண்ட்டு இதன் இந்த எக்ஸிக்யூஷனில் இவர் எடுத்த முறைக்காக சொல்லலை, இந்த வாரண்டே எக்ஸிக்யூட்டடு அது தெரியுமா? அந்த எஸ்ஐ அண்டு 3 அதர்ஸு போன டீமுக்கு இந்த வாரண்ட்டு கடந்த 11/12/2024 தேதி இந்த வாரண்ட்டு ரீகால்டு ஆயிடுச்சு. எது அதே கோர்ட்லேயே ரீகால் ஆயிடுச்சு. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, அந்த டேட்டுக்கு இவர் வந்து ஜம்முவில் இருக்கிறாரு, ஆனால் ஆளே பிரசன்ஸில் இல்லாமல் இது எக்ஸிக்யூட் ஆக வழி இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர் ஜம்முவில் இருக்கிறாரு, லீவு கிடைக்கல, அதனால் வந்துடுவார் அப்படின்ற அந்த ரீசனையே இவருடைய அட்வொகேட்டு போட்டு அந்த வாரண்ட் ரீகால் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, 16/12/2024க்கு வர சொல்லுங்க அப்படின்ட்டாரு. அந்த பெட்டிஷன் அலவுடு, வாரண்ட்டு ரீகால்டு, அந்த இது போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். நீங்கள் ஒன்றுமே வேணாம், இந்த வாரண்ட் ரீகால் ஆயிடுச்சு, இப்போ பெண்டிங் இருக்கா அப்படின்றத கோர்ட்டில் பார்த்தா சொல்லியிருக்கலாம். அந்த உங்களுக்கு கோர்ட்டுக்குன்னு ஒரு போலீஸ் விட்டுருப்பீங்களே, அவர் என்னதாப்பா ஆனார்? அந்த கோர்ட்டு போலீஸ் போகிறவர் அதை பார்த்து இந்த வாரண்ட் எக்ஸிக்யூட்டடா இல்லையா அப்படின்றத பார்க்க வேணாமா? வந்து அந்த ஆளை பிடிங்க. ஆனால் அதுக்கடுத்து இந்த எஸ்ஐ இவ்வளவு ஹை ஹேண்டட் ஆக்டிவிட்டீஸ் எப்படி நடத்த முடியும்? அதை பிடிங்க. எவ்வளோலாம் போய் பண்ணுறேல, வாரண்ட் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு வச்சுருக்க. அவர் வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, ஏ ராஜா வந்துரு, உன் மேலே வாரண்ட் இருக்குது, கதவை உடச்சிருவேன் கதவை உடச்சிருவேன்ற அப்படின்றதுக்கெல்லாம் ரைட் இருக்கா? தெரியுமா முதல்ல உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு இந்த உலக அளவில் என்ன நடக்குதுன்னு கூட தெரிய வேணாம்ப்பா. வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குதா, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றது கூட நீங்கள் பெருசாலாம் கண்டுக்கிடாதீங்க. உங்களுக்கு கண்டுக்கிட சொன்னாலும் தெரியாது. அந்த இதுல எல்லாம் நீங்கள் கூட கவனம் செலுத்த வேணாம். நீங்கள் பார்க்குற டியூட்டி தெரிய வேணாமா? ஒரு வாரண்ட் எக்ஸிக்யூஷனுக்கு போகிறேன், இப்படி நடந்துக்கிட முடியுமான்னு சொல்லி அவர் ஏதோ உங்கள் கூட வந்த போலீஸ் ஏதோ போட்டோ எடுக்கிறாரு, அவனை செக்யூர் பண்ணோன்னு. ஏன்னா என்னத்தை எடுக்கிறாரு? இவ்வளவு விவரமாக இருக்கியே, உன் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டீங்க. அத்தனை பேர் போய் அவங்க வீட்டிலேயே 1 2 3 கேமரா 3 கேமரா இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காப்புல. அது தெரிய வேணாமா? நீங்கள் உங்களது பலம் காமிக்கிறதுக்கான இடமா இது? ஏன்னா இப்போ வந்து போலீஸு அப்படின்னா இப்போ வெறுமனே உடல் ரீதியான பலம் கிடையாதுப்பா, அறிவாயுதம் மட்டும்தான். அந்த ஆயுதம் தான் எடுக்க முடியும். அறிவாயுதம் தான். உங்களது அறிவு இல்லைன்னா மாட்டிக்கிடுவார். இப்போ இதே சொல்லியிருக்கேன். இப்போ மறுபடியும் இந்த வாரண்ட் ரீகால் ஆனதுக்கு பிறகு நேற்று ஃபோன் பண்ணீங்கல்ல, என்ன செஞ்சார் அவர்? மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணார்? இது ஆல்ரெடி ரீகால்டு அப்படின்னு. இப்போ அவருக்கு ஒரு ரிமாண்ட் ரிப்போர்ட்டு, ஆனால் அந்த வாரண்ட்டு அந்த நேற்றைக்கு கொண்டு போய் அவர் வந்து ஜிஹெச்சில் காமிச்சு அவருக்கான அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ்ஸு இத்தனையும் காமிச்சிருக்கீங்கல்ல, அதெல்லாம் மார்க் ஆகி உள்ளே போட்டிருக்கு. இப்போ சிஏ போட்டு எடுக்க சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஹியூமன் ரைட்ஸுக்கு அனுப்பணும், உயர் நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு கொண்டு வரணும், காவல்துறையினுடைய மாவட்ட எஸ்பி அவருடைய கவனத்துக்கு பெட்டிஷன் கொடுக்கணும். அவரே சொல்லிட்டாரு, மேஜிஸ்ட்ரேட்டே சொல்லிட்டாரு, எனக்கு தனியாக வந்து மெமோ கொடுத்தாரு அவங்க அட்வொகேட்டு. ஏன்னா நீங்கள் தனியாகவே வந்து அதுக்கு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்கள் ப்ரைவேட் கேஸா அப்படின்ட்டாரு. டெஃபமேஷன் போடணும். ஏன்னா இத்தனையும் நடக்கணும். அப்புறம் மறுபடியும் அந்த வாரண்ட் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு அப்படின்னோன்னா அப்புறம் கையை காலை உதறிக்கிட்டு கதவைத்தான் உடச்சிருக்கீங்களே, அப்புறம் கையை காலை உதறிக்கிட்டு இப்போ அந்த அக்யூஸ்ட் எம்எல் ராஜா அவர்கிட்ட இப்போ ஏதோ காம்ப்ரமைஸ் பேசுகிறதா கேள்விப்பட்டேன். ஆனால் என்ன பொழப்பு பாருங்க, மண்டையில் ஒரு அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நீ செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டியது எதுனாலும் எகென்ஸ்ட் லா. அப்புறம் இப்போ அவர்கிட்ட எங்கேயும் போயிடாதப்பா, உனக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுக்குறேன். என்ன செஞ்சு கொடுப்ப? நீ போனதே இப்போ வந்து சவுடால் தான் காமிக்கிறீங்கல்ல, கதவை உடச்சிருவேன் கதவை உடச்சிருவேன் தானே சொன்னீங்க. சரி, கதவை உடச்சிருவேன்னு சொல்லி கதவை திறக்கலை, ஆனால் கதவும் திறக்க வரல, செவத்தையே இடிச்சிருவீங்களா? அந்த எஸ்ஐ இமானுவேலு செவத்தையே இடிச்சிருவியாப்பா? அதாவது இது வந்து கொஞ்சம் சின்சியரான போலீஸாக இருக்கிறதுக்கு தான் நம்ம இதில் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். இவர் நிறையா சினிமா பார்ப்பார் போல். நம்ம சின்சியர் போலீஸுக்கு பார்த்தோம்னா இவர் சினிமா போலீஸாகவே மாறிக்கிட்டு இருக்கிறார். காலை வச்சு எத்துறதும் தப்புறதும் அவன் வந்து அவ்வளோ கன்றாவியாக இருக்குப்பா. ஆனால் அதனால் இதெல்லாம் வந்து போலீஸ் டியூட்டி கிடையாது. இதற்கான விளைவை இந்த எஸ்ஐ சந்திச்சு தான் ஆகணும். இப்படி ஆளை வச்சுருந்தீங்கன்னு வைங்க, ஒட்டுமொத்தமாக இன்னமும் வந்து உயர் அதிகாரிகளுக்கு சிக்கல். அவர் சப்டிவிஷன் டிஎஸ்பிக்கு இது தெரிஞ்சு போனாரா? கட்டாயம் தக்கலை இன்ஸ்பெக்டர் அவர் கிறிஸ்டிக்கு தெரிஞ்சு தான் போயிருக்கணும். ஏன்னா மறுபடியும் நான் இன்னும் கொஞ்சம் தீர விசாரிக்கிறேன். இந்த அட்வொகேட் இருக்கிறார் பாருங்க, இது எப்படிங்க ரிமாண்டுக்கே கொண்டு போயிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறேன். ஆனால் வேறு சோர்ஸ் மூலமாக அப்போ அந்த இன்ஸ்பெக்டர்கிட்டே போய் பேசியிருக்காங்க, சார் இது ஆல்ரெடி எக்ஸிக்யூட்டடு அப்படின்னா அந்த அவங்களுக்குள்ளேயே சார் இவர் ஆளே கோர்ட்டுக்கே அப்பியரன்ஸ் இல்லை சார், அப்புறம் எப்படி சார் எக்ஸிக்யூட் அப்படி ஆக முடியாதா? அம்மா வந்து அக்யூஸ்டு அப்பியரன்ஸ் இல்லாமல் வாரண்ட் எக்ஸிக்யூட் ஆகுமா ஆகாதா? இந்த தான் ஆயிருக்குல்ல. அது அந்த ரீசன் தாயா பார்ப்பாங்க. அவர் வந்து ஜட்ஜு என்ன பார்ப்பார்? ரீசன் தான் பார்ப்பார். நீங்கள் இப்போ அவர் பிஎஸ்எஃப்ல வேலை பார்க்குறாரு, ஜம்முவில் இருக்கிறாரு, லீவு கிடைக்கல, 16ஆம் தேதிக்கு அவர் பெறப்பட்டு வந்துடுவார் சார், இப்போ 10ஆம் தேதி ஆன் the வே வந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி காமிச்சோன்னா ஜென்யூன் ரீசனு ஓகேன்ட்டாரு. 11ஆம் தேதி அது ரீகால்டு. நீங்கள் அந்த உங்கள் கோர்ட்டு போலீஸு துப்பு இல்லைனாலும் போயிட்டு போகுது, கோர்ட்டு பார்த்துருந்தீங்கனாலும் தெரிஞ்சிருக்கும், அதுவும் இல்லை. ஆனால் அதனால் இது பதிவிடன் போல் இருந்துச்சு. பார்த்துக்குங்கப்பா, மற்ற not only Thuckalay police மொத்தத்துக்கே பார்த்துக்குங்க. ஒரு வாரண்ட் எக்ஸிக்யூஷனுக்கு போகிறது எது ஒன்றுக்கு போகிறதுனால நான் தான் சொல்கிறேன்ல திரும்ப திரும்ப, எப்போ அக்யூஸ்டு பாக்கெட்டில் கேமரா இருக்கும், வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கிறதெல்லாம் இல்லை, அவர் அக்யூஸ்டு வீட்டிலேயே இந்த மூணு கேமரா போட்டு வச்சுருக்கிறார்ல, அது பார்க்கல, தட தடன்னு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் உள்ளே இருந்து வர்றது மட்டும் ரொம்ப தெளிவாக போட்டோ எடுக்கிறாராம். என்னத்தை எடுக்கிற? ஏன் இங்கேயே ஒரு தவி தவி காலால் எத்துறாருல, அதே எடுத்துருக்க வேண்டியதானே? இவ்வளோ தான் போலீஸ் மண்டையில் இருக்கிறது. அந்த வகையில் இது மற்ற எல்லாருக்கும் சொல்லணும் போல இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு செயலும் சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்றத கவனத்தில் வைங்க. அதே நேரம் ஒவ்வொரு நிமிடமும் நாம் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், நாம் பிறரால் வாட்ச் பண்ணப்படுகிறோம். அது சிசிடிவியாக இருக்கலாம், அல்லது பாக்கெட் கேமராவாக இருக்கலாம், ஸ்பை கேமரா இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். நாம் வந்து அவர்களால் கண்காணிக்கப்படுகிறோம் அப்படின்ற ஒரு உணர்வோடு நீங்கள் வேலை பார்க்கணும். அதுக்காக பயந்துக்கணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பாருங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.